கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்கள் யாவரோடும் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளுடைய ஆறுதலின் வார்த்தையை கேட்கலாமா? ஒன்று தெசலோனிக்கேயரின் புத்தகம் அதன் ஐந்தாம் அதிகாரம் அதன் இருபத்தி ஓராம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். ஆம் அன்பானவர்களே, வார்த்தை எவ்வளவு அழகாக சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, நம்ம நிறைய நேரத்துல நம்ம ஏமாற்றப்பட்டது போல நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்ம ஏமாற்றப்படலை, நாம் நாம அப்படி நினைத்து கொள்கிறோம். அதுதான் உண்மை. ஒரு சின்ன வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஒரு அண்ணன் என்ன பண்ணாரா, பக்கத்தில் உள்ள ஒரு ரெண்டு மூணு ஹோட்டலில் போய் பார்த்துட்டு ஒரு ஹோட்டலில் ஆர்டர் கொடுத்தாராம். அப்படி ஆர்டர் கொடுத்துட்டு அவர் விலையெல்லாம் பார்த்த உடனே கொஞ்சம் அதிகமாக இருந்ததாம். அப்போது அவர் நினச்சிட்டாரா, சரி இவங்கக்கிட்ட விலை அதிகமாக இருக்குது, ஆகினால கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், நெய்யெல்லாம் போட்டு செய்வாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்டார். உடனே அந்த ஃபங்க்ஷன் வந்தப்போ அந்த வீட்டுக்கு அந்த உணவு கொடுத்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு, என்ன இவ்வளோ இதாக சொன்னப்பா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னேன், சாதாரணமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இவர் சாப்பிட்டு பார்த்து இவருக்கு ரொம்ப அதிருப்தி ஆயிடுச்சு. அப்போது அவர் அந்த ஹோட்டலில் போய் கேட்டாராம், என்னங்க இவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்கிறீங்க, நான் நிறைய எதிர்பார்த்தேன், ஆனால் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. உடனே அவர் சொன்னாராம், நாங்கள் அப்படி எதுவும் வாக்குறுதியே கொடுக்கலையே, நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா நாங்கள் என்ன சார் செய்வது, நாங்கள் எப்பயும் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்தோம், இது வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதே போல் எனக்கு அன்பானவர்களே, ஒரு முறை ஒரு தம்பிக்கு பெண் பார்ப்பதற்கு ஆலயத்துக்கு போனாங்களாம். அங்கே ஒரு மகளை அவங்க பார்க்கறதுக்கு போகும்போது அந்த பிள்ளை ஆராதனையின் போது தேவனை ஆராதித்ததை பார்த்தாங்க, செய்தி கொடுக்கும்போது செய்தியை கவனித்ததை பார்த்தாங்க, இன்னும் ஒவ்வொரு விஷயம் காணிக்க கொடுக்கும் பொழுது தேவனுக்கென்று படைத்ததை பார்த்தாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே அந்த மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு பொண்ணை. பா ஒரு பரவாயில்ல பொண்ணு சூப்பர்ப்பா, ரொம்ப பக்தியாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அப்பா அம்மா கிட்ட சொன்னாராம், கட்டினா இந்த பொண்ணை தான் நான் கட்டுவேன் அப்படின்னு சொன்னார். கல்யாணமாக முடிஞ்சுது. கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாளில் அவர் சொன்னாராம், நான் ஏமாற்றப்பட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த மாதிரியான வாக்குறுதிகள் எல்லாம் எதுவும் கொடுக்கல. நான் இப்படிப்பட்ட ஒரு ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லி எல்லாம் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல. இவர் அவை புரிந்து கொண்டார். அந்த மகள் வந்து ரொம்ப ஒரு ஆவிக்குரியவங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் இவங்க இவராகவே நினைத்து கொண்டார். அப்போது இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் ந நிறைய காரியங்கள் இப்படி தான் டே டு டே லைஃப்பில் நடந்து கொண்டே இருக்குது. நம்ம என்ன நினைப்போம், ஓ ஒரு வேளை அந்த இடத்துல பணம் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். இல்லைன்னா நம்ம என்ன நினைப்போம், அவங்க ரொம்ப அவங்க ஹம்பிளாக இருக்கிறாங்க, குவைட்டாக இருக்கிறாங்க, அதனால் வந்து அவங்க உண்மையை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம நினைத்து கொள்ளுகிறோம். அப்படியெல்லாம் நம்ம நினைத்து அவங்க அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி அறிந்து கொள்ளும் பொழுது நம்ம என்ன நினைச்சிடறோம் அப்படின்னு சொன்னால், ஓ நம்ம ஏமாற்றப்பட்டுட்டோமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இல்லை, அப்படி அல்ல. நாம் அப்படி நினைப்பதால் நாம் ஏமாந்து விடுகிறோம். ஆம் அருமையானவர்களே, வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? வார்த்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து, எவ்வளவு அழகா அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவர் வசனத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவரே இந்த காரியத்தை நான் செய்யட்டுமா, ஆண்டவரே இந்த விஷயத்தை நான் செய்யட்டுமா, இது கரெக்டா இது தவறா அப்படின்னு சொல்லி. அன்பானவர்களே, பழைய ஏற்பாடு காலத்துல என்ன செய்வாங்க, தேவனிடத்திலிருந்து வாக்கை பெற வேண்டும் என்று சொன்னால் ஊரிம் தும்மிம் அப்படின்னு சொல்லி இரண்டு கல்களை க கற்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஆசாரனுடைய அந்த அங்கியிலே போட்டு அந்த ஊரிம் தும்மிம் என்று சொல்லப்படுகிறது வெள்ளை கலர் கல்லும் கருப்பு நிற கல்லும். அப்போ ஊரிம் என்பது வெள்ளை நிற கல் வரும் என்று சொன்னால் அது ஒரு நல்ல ஒரு அதை செய்யலாம் அப்படின்ற ஒரு பொருள். அப்போ அப்படிதான் பழைய ஏற்பாடு காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், தேவனிடத்துல போய் கேட்கும் பொழுது அந்த ஊரின் தும்மிமை என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த ஆசாரியனுடைய அந்த சட்டையில வைத்து அவன் உள்ள கையை விட்டு அவனுக்கு எந்த கல் கையில வருகிறதோ அந்த கல்லை எடுத்து காண்பிப்பான். அப்போ ஒயிட் கலர் கல் வருது அப்படின்னு சொன்னா ஊரிம், அப்போ தேவன் அதை செய்யும்படியாக வாக்கை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் செய்தார்கள். அன்பானவர்களே, ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன். ஆண்டவர் உங்களுக்கு வழியை காட்டுவார், ஆலோசனை சொல்லுவார், உங்க மேல கண்ணை வைத்து உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவேன். அன்பானவர்களே, நீங்க எல்லாவற்றையும் சோதித்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். நம்ம அதை அறிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல், சோதிக்காமல், சிந்திக்காமல் சில நேரங்களில் நம்ம உணர்ச்சி பூர்வமாக எடுக்கிற முடிவு அது நம்மை நாமே ஏமாற்றி கொள்ளுகிறது.
அப்போ வசனத்தின்படியாக எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை நாம் பற்றி கொள்வோம். ஆனால் நிச்சயமாய் நாம் எந்த ஒரு விஷயத்திலேயோ ஏமாற்றப்பட மாட்டோம், ஏமாந்து விட மாட்டோம். மேலாக தேவன் உங்களை சரியாய் நடத்துவார். அவர் உங்களை சரியான பாதையிலே உங்களை நடத்துவார். நான் உங்களுக்காக ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். என் பிள்ளைகளை அப்பா கரம் பிடித்து நடத்துவீராக. ஆண்டவரே, எல்லாவற்றையும் சோதித்து நலமானதை ஆண்டவரே அப்பா பற்றி கொள்ளும்படியாய் நீ சொன்னீர். தகப்பனே, பிடித்து கொள்ளும்படியாய் நீ சொன்னீர். தகப்பனே, நீங்க தான் நலமானதை என் பிள்ளைங்க பிடித்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. வழிநடத்தும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
La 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 la.